இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த சட்னிக்கு கணக்கில்லாமல் இட்லி சாப்பிடுவாங்கங்க, அவ்வளோக்கு ருசியாக இருக்கும். செய்கிறதுக்கு ஒரு எண்ணெய் சட்டி எடுத்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு ரெண்டுலேருந்து ஒரு மூணு செகண்ட் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் இது கூட பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு வரமிளகா, ஒரு மூணு பல்லு தோல் உரிக்காத பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது கூட அரை மூடி அளவுக்கு தேங்காவையும் சேர்த்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகணும். கடைசியாக இது கூட சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கால் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கால்வாசி கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு செகண்ட் நல்லா வறுத்துட்டு இந்த தாளிப்பை இது கூட கொட்டிக்கிறேன். சட்னி கூட கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சூடான இட்லி கூட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ ருசியாக இருக்கும். இட்லிக்கும் தோசைக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.